வணக்கம். உங்கள் C. news YouTube சேனலில் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள். புதுவையில் மின்கட்டண உயர்விற்கு எதிராக I.N.D.I.A கூட்டணி கட்சியினர் கூட்டாக புதுவை தலைமை செயலகத்தை முற்றுகையிட ஊர்வலமாக சென்றபோது அவர்களை தடுப்புகளை வைத்து காவல்துறையினர் தடுத்ததால் முக்கிய தலைவர்கள் சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி தலைமை செயலகம் முற்றுகை போராட்டம் நடைபெறும் என I.N.D.I.A கூட்டணி அறிவித்திருந்தது. அதன்படி I.N.D.I.A கூட்டணியில் இடம்பெற்றுள்ள திமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், சிபிஐ ஆகிய கட்சிகள் சார்பில் தலைமை செயலகத்தை முற்றுகையிட அண்ணா சிலை அருகே நிர்வாகிகள், தொண்டர்கள் ஒன்று கூடினர். அங்கிருந்து தலைமை செயலகம் நோக்கி தொடங்கிய ஊர்வலத்திற்கு திமுக மாநில அமைப்பாளர் சிவா, மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் ராஜாங்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி முதன்மை செயலாளர் தேவபொழிலன், சிபிஐ புருஷோத்தமன் ஆகியோர் தலைமை வகித்தனர். ஊர்வலம் அண்ணா சாலை நேரு வீதி வழியாக தலைமை செயலகத்தை நோக்கி சென்றபோது காவல்துறையினர் அவர்களை நேரு வீதி கேண்டீன் வீதி சந்திப்பு அருகே தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். இதனால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் கடும் வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட I.N.D.I.A கூட்டணி கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்களை கைது செய்து வேனில் ஏற்றினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு அடிப்படை சட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள நியாய ஒலி திட்டத்தினை அமைச்சர் நமச்சிவாயம் துவக்கி வைத்தார். புதுச்சேரி அம்பேத்கர் அரசு சட்டக் கல்லூரி மத்திய அரசின் சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சகத்தின் நீதித்துறையின் கீழ் நியாய ஒலி என்ற திட்டத்தை நிறுவியது. நியாய ஒலி திட்டத்தின் ஒரு பகுதியாக அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு அடிப்படை சட்ட விழிப்புணர்வு வழங்குவதற்காக சட்ட விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தப்பட இருக்கின்றன. அதன் ஒரு பகுதியாக பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரியில் நியாய ஒலி கிளப் துவக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் முனைவர் வீரமோகன், அம்பேத்கர் அரசு சட்டக் கல்லூரியின் முதல்வர் முனைவர் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு நியாய ஒலி கிளப் விருந்தினராக அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு நியாய ஒலி கிளப்பை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதைத் தொடர்ந்து நியாய ஒலி திட்டத்தின் கீழ் பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரி மாணவிகளுக்கு சட்ட விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் உதயகுமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
முத்தியால்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையினை அதிமுக மாநில துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி அதிமுக தலைமை அலுவலகத்தில் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அதிமுக மாநில துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வையாபுரி மணிகண்டன் கலந்து கொண்டு தலைமை தாங்கி புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில இணை செயலாளர் காசிநாதன், தொகுதி செயலாளர் பழனிசாமி, இளைஞரணி செயலாளர் விக்னேஷ் உட்பட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். உசுடு தொகுதிக்கு உட்பட்ட அகரம் கிராமம் அரசு தொடக்கப் பள்ளியில் மழலையர் ஆசிரியரை நியமிக்க வலியுறுத்தி வகுப்புகளை புறக்கணித்து மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மாநிலம் உசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அகரம் கிராமம் அரசு தொடக்கப் பள்ளியில் கடந்த மாதம் மழலையர் வகுப்பு ஆசிரியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். அதற்கு பதிலாக வேறு ஆசிரியரை நியமிக்காமல் கல்வித்துறை காலம் கடத்தி வந்த நிலையில் மாணவர்கள் சார்பாக பெற்றோர்கள் கல்வித்துறை இயக்குநரை சந்தித்து உடனடியாக ஆசிரியரை நியமிக்க வேண்டும் என மனு அளித்தனர். ஆனால் இதுவரை ஆசிரியர்கள் நியமிக்கப்படாததால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் மழலையர் வகுப்பு ஆசிரியரை நியமிக்க வலியுறுத்தி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இணைந்து வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து பள்ளி துணை ஆய்வாளர் வட்டம் ஐந்து சொக்கலிங்கம் பெற்றோர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உடனடியாக உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று உறுதி அளித்ததன் பேரில் தற்சமயம் போராட்டம் கைவிடப்பட்டது. இப்போராட்டம் காரணமாக பள்ளியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.